ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
ஏங்க நீங்க முன்ன மாதிரி கோவப்பட மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. முன்னாடி கோவமா இருந்துச்சு, நான் மட்டும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் அவன்பாட்டு போயிட்டு இருந்தான். இப்ப எல்லாரும் கோவப்படுறான், எனக்கு சிரிப்பா இருக்கு. நான் பேசிட்டு வந்ததா அவன் அங்கிட்டு போயிட்டு இருக்கான். அடடே அருமையா பேசுறியடா.
நான் ஓட்டுல உன்ட்ட கேட்க மாட்டேன், உனக்கு சேவை செய்ய நான் உன்ட்ட பிச்சை எடுக்கணும் கெஞ்சன்மா. உன்னை ஏமாத்துறவன், உன்னை ஏச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறவன் உனக்கு வந்து வீடு வீடு கும்பிடுவான், உனக்கு காசு கொடுப்பான், பறிப்பான். நான் உனக்கு வேலை செய்யணும்னு வந்தவன். தேடு தேட மாட்டேன்.
கேக்குறேன் சீமான், நீங்க முதலமைச்சர் ஆகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சீங்களாமே, அப்புறம் என்னடா முச்சந்தில் நின்று கத்திட்டு சாகிறதுக்காடா கட்சி ஆரம்பிச்சேன் நானு? கட்சி ஆரம்பிச்சேன். ஒரு கேள்வியை உன்னிடத்துல வைக்கிறத பாரு.
என்னை ஒருத்தர் ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்டான். தோக்க போறோம் என்று தெரிந்து நீங்கள் இதற்கு போட்டியிடுகிறீர்கள். நான் கேட்டேன், நீ சாக போறேன்னு தெரியுதுல, எதுக்கு சாப்பிடுகிறாய்?
பல பேர் சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறோம், லட்ச ரூபா சம்பளம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப அலைபேசியில 7G வந்துருச்சு தெரியுமில்ல, இனி 8G வரப்போது. எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊத்தணும் ராஜா. கஞ்சி இருக்குல்ல, அந்த அது விவசாயம் தான்.
வாழ்க்கையில் நடக்கும். நல்லா இருப்பான் பையன், குடிக்க மாட்டான், சீரட் பிடிக்க மாட்டான், படிப்பான், ஒழுக்கமா இருப்பான். அவன் தெரு தெருவா அந்த பின்னாடி பொண்ணு முன்னாடி சுத்தான் சீந்தாது, அது ஏற்று பார்க்காது. திடீர்னு ஒருத்தனை தாலி கட்டிட்டு வந்து நிக்க, அவன் குடியார போய் சுத்த பொறுக்கி போய் வாயில பான்பராக்கு போட்டுக்கிட்டு.
நான் வாக்கு பிச்சை கேட்கறது இல்ல, எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கை தான் கேட்டு வர்றோம். தந்தா தா, தர்றைனா போ. எனக்கு ஓட்டு போடல, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் மூச்சு இருக்கு, முச்சந்தில கத்திட்டு செத்து போவேன். ஆனா நிம்மதியா அந்த மேடையில சொல்றேனே, மாட்டுக்கறி திம்பேன். மாட்டுக்காக பேசுகிறார், போராடுகிறார், அப்புறம் மாட்டுக்கறி திம்பேனுங்கிறார். நான் போராடுறதே மாட்டுக்கறி திங்கத்தான். அதை புரிஞ்சுக்கணும். எங்க அம்மா தமிழிசை சொல்லிட்டு திரும்பி பாருங்க, குடுகுடுப்பக்காரங்க கூட கொஞ்சம் இடைவெளி விட்டு அடிப்பான். நம்ம அம்மா பொழுது விடிஞ்சவொடனே எந்திரிச்சோடனே தாமரை மலர போகுது, தாமரை மலர போகுது, தாமரை மலர போகுது, தாமரை மலர. ஏற்கனவே சேலத்துல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு 8 வழிச்சாலை இருக்குல்ல, வேகமா வந்துடலாம். வந்து என்ன செய்ய போறீங்க? சீரியல் பார்ப்பீங்க, வேற என்ன பார்ப்பீங்க? என்னடா செய்ய போறீங்க? சேலத்திலிருந்து தாம்பரத்துக்கு சீக்கிரம் வந்துருவீங்க, தாம்பரத்திலிருந்து சென்னைக்கு வர 4 மணி நேரம் ஆகுது. இதுக்கு பேர் எங்க அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி, இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு அனுபவிச்சுக்கிற வேண்டியதான். சீமான் ஒரு தீவிரவாதி. ஏன் சத்தமா பேசுகிறார்? சத்தமா பேசுறதெல்லாம் தீவிரவாதமாடா? நான் இவ்வளவு சத்தமா பேசினேன், சனியை உங்க ஆதுல விழலையடா. இவ்வளவு சத்தமா பேசியே உங்க ஆதுல விழலையே.
பல பேர் சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறோம், லட்ச ரூபா சம்பளம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப அலைபேசியில 7G வந்துருச்சு தெரியுமில்ல, இனி 8G வரப்போது. எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊத்தணும் ராஜா. கஞ்சி இருக்குல்ல, அந்த அது விவசாயம் தான். பல பேர் சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறோம், லட்ச ரூபா சம்பளம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்.
இப்ப அலைபேசியில 7G வந்துருச்சு தெரியுமில்ல, இனி 8G வரப்போது. எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊத்தணும் ராஜா. கஞ்சி இருக்குல்ல, அந்த அது விவசாயம் தான்.
தமிழ்நாட்டுக்கு பால் ஆந்திராவில இருந்து வருது. ஏன் உன் மாடு என்னாச்சு? நான் வளர்க்க மாட்டேன், ஏன்னா நான் படிச்சுட்டேன். அப்ப நாக்கு அடக்கிக்கிட்டு இருக்கணும், நாக்கு அடக்கிட்டு இருக்கணும். அந்த தோசையில கொஞ்சம் நெய் விடுங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நமக்கு எதிரி இருக்கக்கூடாது. இருந்தான்னா அவன் எதிர்க்க கூடாது, எதிர்த்துட்டான்னா அவனுக்கு எதிர்காலமே இருக்கக்கூடாது.
ஒரே சிரிப்பு. என்ன எல்லாம் கேக்குறானே, ஏன் இப்ப ஏன் சீமான் சிரிச்சிரிச்சுக்கிட்டே பேசுறிய? நான் மட்டும் கத்திக்கிட்டு இருந்தேன், எவனுக்கும் புரியல, எனக்கு கோபமா இருந்துச்சு. இப்ப எல்லாரும் கத்துறான், எனக்கு சிரிப்பா இருக்கு.
கேக்குறேன், சீமான் நீங்க முதலமைச்சர் ஆகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சீங்களாமே, அப்புறம் என்னடா முச்சந்தில் நின்று கத்திட்டு சாகிறதுக்காடா கட்சி ஆரம்பிச்சேன் நானு? கட்சி ஆரம்பிச்சேன். ஒரு கேள்வியை உன்னிடத்துல வைக்கிறத பாரு. இதை
கட்டின பொண்டாட்டி தவிர வேற பொண்டாட்டியை தொட்டானாடா காட்டுக்குள்ள இருந்த வீரப்பன். காட்டுக்குள்ளதானே இருந்தா. நாகப்பாவை கடத்தினவன் நமிதாவை நயன்தாராவை தூக்கி போக தெரியாதா? ஏன் செய்யல? இது எங்கள் இனத்தின் மாண்படா, மாண்பு பெரும்.
சீமானுக்கு நான் சவால் விடுறேன். முதல்ல உன் கிராமத்துக்கு போய் சேரி ஊரி ஒன்னாக்கு.
ஒருத்தர் சொல்றாரு, நீ போய் ஊரையும் சேரியும் ஒன்னாக்கிட்டு வா, நான் ஒன்னாக்கிட்டு வரேன், நீ புண்ணாக்கு வைக்க போறியா? நீ என்ன வேலை பார்க்குற? உன் வேலை என்ன?
ஒரு சமுதாயத்தை கெடுக்கிற முயற்சியில இந்த திரைப்படம் இருக்கிறது. ஒரு அளவுக்கு மீறி கேலி செய்திருக்கிறார்கள், ஏளனம் செய்திருக்கிறார்கள்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன, இது ஒரு பெரிய, இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம். நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, இல்ல நான் முதலமைச்சரா அதிகாரத்துக்கு வரணுங்கிறது எங்க அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறத பார்க்கல. தாலி அறுக்கிறவன் தலையை அறுக்கிறதுக்கு தான் நான் வர்றேன். அதை கவனமா வச்சுக்கணும். வன்முறையை தூண்டுறாரு, ஆமா தூண்டுறேன். ஒருத்தர்லாம் ஜெயிச்சிருக்காரு, சீமான்ட்ட மட்டும் நாடு போச்சுன்னா என்ன ஆகும்? பக்கத்துல இருந்தவர் கேட்டார், இப்ப மட்டும் என்னவா இருக்கு? என்ன ஆயிரும், என்ன ஆயிரும்? நல்லா ஆயிரும். அதான் பிரச்சனை. இந்த மேடையிலே சொல்றேனே, மாட்டுக்கறி திம்பேன், மாட்டுக்காக பேசுகிறார், போராடுகிறார், அப்புறம் மாட்டுக்கறி திம்பேனுங்கிறார். நான் போராடுறதே மாட்டுக்கறி திங்கத்தான். அதை புரிஞ்சுக்கணும்.
ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில என் மக்களை வச்சது யாரு? ஆனாலும் வாயிலேயே நாங்கள் நல்லா ஆட்சி கொடுத்துட்டோம், நாங்கள் சாதிச்சிட்டோம். இதெல்லாம் வெக்கமா இல்லை? இது இந்த அரசுகளை விமர்சிக்கிறதுக்கு கோபம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
அந்த காட்டுக்குள்ள 20 பேர் அநியாயமா சுட்டு போட்டான். ஒரு படுகொலை, ஒரு சின்ன வருத்தம், கண்டனம் வேணாம், ஒரு வருத்தம் பதிவு செய்யல.
எப்படி இருக்கு? ஏன்டா சுட்டானா என் காடுங்கிறான், என் காட்டுக்குள்ள ஸ்வச்ச பாரத் ஹே இதர் மே ஹே ஹே அப்படின்னு ஏதாவது பேசணும். அப்படி பேசணுமா? என்ன என்ன இளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல.
1000 கோடி நிதி அளிக்கிறோம் அப்படி கிடையாது, 1000 கோடி நிதி ஒதுக்குறோம். ஐயா நீங்க ஒதுக்குறோம் நீங்களே ஏன் எங்களுக்கு வரல அப்படின்னு என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன் அவ்வளவு இடியட்டா இருக்கீங்க? நாங்க நிதி உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி ஒதுக்குறோம் தானே சொன்னோம்.
இந்த அரசுகளை விமர்சிக்கிறதுக்கு கோபம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன, இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம்.
எங்க அண்ணன் மனோபாலான்னு ஒரு நடிகர் இருக்கிறார். அவர் மலேசியாவுக்கு போயிருக்கார். Are you from India? Yes India, Tamil Nadu சொல்லியிருக்காரு. அவன் ஓ அந்த ரேப் கேஸ் எங்களை எவ்வளவு தூரம் பெருமைப்படுத்தி விட்டார்கள்.
கண்டுபிடிச்சி ஒரு மோட்டர் பைக்கு குண்டும் குழியுமா இருக்க சாலையில குலுங்காம போகுது டெவலப்புங்கிறான். சாலையை சரியா போடுறா, ரோட ஒழுங்கா போடுறா, கேனப்பல அதை விட்டுட்டு குலுங்காத ஒரு சாக்கப்சரை கண்டுபிடிச்சாரான் டெவலப்பான்.